Hello viewers, welcome back to MaazZ Tamil View. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சில நேரங்களில் நம்ம லைஃப்லேயே நம்ம பார்த்துருப்போம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா ரிலேட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா டாக்ஸிக்கான ஒரு பார்ட்னரோட ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க. அண்ட் நாமளே சில டைம் யோசிச்சிருப்போம், இவங்க எப்படி இப்படி ஒரு டேஞ்சரஸ் ஆனவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னு சொல்லி. அதுவும் அவங்களோட ரிலேஷன்ஷிப் முடிஞ்சாலுமே கூட மறுபடியும் அதே மாதிரி ஒரு டாக்ஸிக் பார்ட்னர் கிட்ட தான் அவங்க போய் விழுவாங்க. ஸோ இந்த வீடியோவில் நாம் இதுக்கான சைக்காலஜி ரீசனையும் ஈஸியாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் காதலை சூஸ் பண்ணுற விதத்துக்கு நம்மளோட சின்ன வயசில் கண்ட அனுபவங்கள் ரொம்பவே முக்கியம்னு சொல்லி. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குழந்தை அதோட சின்ன வயசில் பேரண்ட்ஸில் இருந்து ப்ராப்பரான லவ் அண்ட் கேர் கிடைக்காம இருந்தால் அதுக்கப்புறமா அவங்களுக்கு அந்த டாக்ஸிக் பிஹேவியர் தான் ரொம்பவே ஃபெமிலியராக இருக்கும். ஏன்னா அவங்களோட பிரெயினுக்கு அது தான் நார்மல் மாதிரியும் ஃபீல் ஆகும். ஏன்னா அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான பேரண்ட்ஸ் இருந்தால் அது என்ன ஆகுன்னா, அந்த ஸ்ட்ரிக்டான கண்ட்ரோல், ஷவுட்டிங், பனிஷ் பண்ணுறது இதெல்லாம் தான் அந்த குழந்தைக்கு நார்மலான லவ் மாதிரி தெரிஞ்சிடும். ஸோ அந்த மெமரி அன்கான்ஷியஸாக அவங்களோட மைண்டில் சேவ் ஆகிடும். அதுக்கப்புறமா அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறமா காதலில் அப்படியே அந்த சேம் பேட்டர்னை தேட ஆரம்பிக்கிறாங்க. டாக்ஸிக் பார்ட்னர் கிட்ட இருந்து கிடைக்கிற நெகட்டிவ் பிஹேவியர் கூட அவங்களுக்கு இதுதான் லவ்னு சொல்லி பிரெயின் அவங்கள கன்வைஸ் பண்ணும். ஸோ இதுதான் சைக்காலஜி சொல்கிற டேர்ம். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ரெப்பிட்டிஷன் கம்பல்ஷன்னு சொல்லப்படுது. ஸோ நமக்கு தெரியாமே நம்ம மைண்ட் மீண்டும் மீண்டும் அதே பெயின்ஃபுல்லான சுச்சுவேஷனை சூஸ் பண்ணுது. நம்ம பிரெயினுக்கு அது பழக்கப்பட்டு இருக்கிறதால அது சேஃபாகவும் அது ஃபீல் பண்ணுது. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா, டாக்ஸிக் பார்ட்னர் கிட்ட இருக்கிறது எப்பயுமே நம்ம பிரெயினுக்கு போரிங்காக இருக்காது. காரணம் என்னென்னா, அவங்க எப்போ சந்தோஷமாக இருப்பாங்க, எப்போ கோவப்படுவாங்க அண்ட் எப்போ சண்டை பிடிப்பாங்கன்னு சொல்லி கெஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த unpredictable mood swings, fights, drama இது எல்லாமே நம்ம பிரெயினுக்கு ஒரு த்ரில் மாதிரி இருக்கும். நம்ம பிரெயினுக்கு இப்படி அன்பிரடிக்டபிளான சூழ்நிலை வந்தால் பாடியில் அட்ரனலின் ரிலீஸ் ஆகுது. ஸோ அது எக்ஸைட்மெண்ட், டென்ஷன், கியூரியாசிட்டி எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு ரஷ்ஷை கொடுக்கும். ஸோ அந்த ரஷ் தான் நம்ம பிரெயினை எடிக்டிவாக ஃபீல் பண்ணும். அதோடு கூட டாக்ஸிக் பார்ட்னர் சடனாக ஸ்வீட்டான மூமெண்ட்ஸையும் கொடுப்பாங்க. ஒரு சர்ப்ரைஸான லவ், கேர் இதெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஷார்ட் மூமெண்ட்ஸ் நம்ம பிரெயினுக்கு ரிவார்ட் மாதிரி இருக்கும். அது ஒரு ட்ரக் எஃபெக்ட் மாதிரி இருக்கும். அதாவது ஹர்ட் பண்ணாலுமே அந்த ஒரு சின்ன ஹாப்பினஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மீண்டும் அவங்களோட சேர்ந்து இருக்க வைக்குது. ஸோ இது ஒரு ஸ்லட் மிஷினில் விளையாடுற மாதிரி சில சமயம் வின் ஆகலாம், சில சமயம் லாஸ் ஆகலாம். அதே மாதிரி தான் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் சில சமயம் ஹர்ட் ஆகலாம், சில சமயம் லவ்வும் இருக்கலாம். ஸோ அந்த அன்சர்டனிட்டி தான் எடிக்டிவாக மாறுது. ஸோ இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா லோவான செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். நம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கம்மியாக இருந்தால் நாம் நம்மளே வெளியூ பண்ண அதை குறைச்சி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா, அதாவது நாம் நல்லவங்க இல்லை, நம்மளை யாருமே விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லி இன்னர் ஃபீலிங் வந்துடும். ஸோ அந்த டைமில் டாக்ஸிக்கான பார்ட்னர் வந்து மெனிப்புலேட் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக மாறிடும். ஏன்னா அவங்களோட நெகட்டிவ் வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா நாம் நம்ப ஆரம்பிப்போம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு அவங்க சொல்லுவாங்க, என்ன தவிர வேறு யாருமே உன்னை காதலிக்க மாட்டாங்க. ஸோ இப்படி வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு கான்ஃபிடென்ட்டான பர்சனாக இருக்கிறவங்க இதை இக்னோர் பண்ணிடுவாங்க. பட் லோ செல்ஃப் எஸ்டீம் இருக்கிறவங்க மைண்டுக்கு அது ரியலாக ஃபீல் ஆகிடும். அண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணங்களை அவங்க உண்மையாக நம்ப ஆரம்பிப்பாங்க. அதனால என்ன ஆகுனா நம்ம பிரெயின் அவங்களோட அப்ரூவல் வெலிடேஷனுக்காகவே வாழ ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கை முழுக்கையுமே அவங்களோட பார்வையில் பேஸ் ஆகிடும். ஸோ சைக்காலஜியில் இதை டிபெண்டன்சி லூப்னு சொல்கிறாங்க. ஒரு முறை நம்ம செல்ஃப் ஒர்த் அவங்களோட வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டுடுச்சுன்னா அதுக்கப்புறமா அதை விட்டு பிரியது ஆல்மோஸ்ட் இம்பாசிபிளாக ஆகிடும். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹோப் ஃபார் சேஞ்ச். இன்னொரு ரீசன் நாம் சொல்ல போனால் நாம் நம்ம டாக்ஸிக் பார்ட்னர் சேஞ்ச் பண்ண முடியும்னு சொல்லி நம்புறது. அவங்களோட ஹர்ட்ஃபுல்லான பிஹேவியர் இருந்தாலுமே அவங்களோட சில நல்ல மூமெண்ட்ஸ், அதாவது கேரிங், ஸ்வீட்டான பேச்சுகள், கிஃப்ட்ஸ், இது எல்லாமே நம்ம மைண்டுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஸோ அந்த நம்பிக்கையில் நாம் என்ன நினைப்போம்னா இவங்க ஒரு நாள் நல்லவங்களா மாறிடுவாங்கன்னு சொல்லி. ஸோ அந்த நம்பிக்கை தான் ரொம்பவே டேஞ்சரஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா அதுவே நம்ம அந்த டாக்ஸிக் சைக்கிளில் பிடிச்சி வச்சிடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா the main reason trauma பாண்டிங்னு சொல்லப்படுது. இந்த கான்செப்ட் சைக்காலஜியில் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ இதில் ஒரு சைக்கிள் நடக்கும். அது என்னென்னா ஹர்ட், அப்பாலஜைஸ், லவ், ரிப்பீட். அதாவது நம்ம டாக்ஸிக் பார்ட்னர் முதல்ல நம்மளை ஹர்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா அதுக்காக சாரி சொல்லுவாங்க, இல்லை ரொம்ப ஸ்வீட்டாக நடந்துப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த அப்பாலஜி அண்ட் லவ் மூமெண்ட்ஸை நம்ம பிரெயின் ஒரு ரிவார்ட் மாதிரி ஃபீல் பண்ணும். ஸோ இந்த சைக்கிள் பலமுறை ரிப்பீட் ஆகுறப்ப நம்ம பிரெயின் அந்த ரிலேஷன்ஷிப்போட ஸ்ட்ராங் எமோஷ்னல் பாண்டை பில்ட் பண்ணும். அந்த பாண்டை பிரேக் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அதனால டாக்ஸிக் பார்ட்னரோட இருந்தாலுமே வெளியே வர முடியாத மாதிரி நாம் ட்ரெப் ஆனது போலையும் ஃபீல் பண்ணுவோம். ஸோ இந்த ரீசன் எல்லாம் சொல்லலாம் ஒருத்தர் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதுக்காக. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் சிலர் டாக்ஸிக் பார்ட்னர் கிட்ட காதலில் விலகுறாங்கன்னு சொல்லி. இது அவங்களோட வீக்னஸ் இல்லை, இது ஒரு சைக்காலஜிக்கல் ட்ரெப்னு சொல்லலாம். நம்ம சின்ன வயசு, லோவான செல்ஃப் எஸ்டீம், பிரெயின் கெமிஸ்ட்ரி, இது எல்லாமே இதில் பாதிக்குது. இதோட சொல்யூஷன் என்னென்னா நம்ம செல்ஃப் ஒர்த்தை நாம தான் பில்ட் பண்ணணும். அண்ட் ரெட் ஃப்ளாக்ஸை எப்பயுமே இக்னோர் பண்ணவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹாப்பினஸை இன்னொருத்தரோட பிஹேவியர்க்குள்ளே மட்டுமே வைக்கக்கூடாது. ஸோ நீங்கள் இதை மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா, இல்லைனா இதை மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற பர்சனை நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.